சபரிமலை ஐயப்பன் கோவிலில் தினமும் இரவு நடை சாத்தப்படும் போது பாடப்படும் ஹரிவராசனம் பாடலின் பின்னணி மிகவும் சுவாரஸ்யமானது. பாடல் உருவான வரலாறு. இந்த பாடலை இயற்றியவர் தமிழகத்தைச் சேர்ந்த கம்பங்குடி ஸ்ரீ குளத்தூர் ஐயர் ஆவார். இவர் திருநெல்வேலி மாவட்டம் கல்லிடைக்குறிச்சி என்ற ஊரில் பிறந்தவர். இவர் இந்த பாடலை சுமார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபது ஆம் ஆண்டு ஐயப்பனை தரிசிக்கும் போது எழுதினார். இது இவரது சாஸ்தா ஸ்துதி கதம்பம் என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. ஒவ்வொரு வரியும் ஐயப்ப சுவாமியை அருளியது போல் இருந்ததாக அவர் சிலிர்ப்புடன் குறிப்பிட்டுள்ளார். கம்பங்குடி ஐயரின் மூதாதையர் ஒரு காலத்தில் வழிப்போக்கர்களுக்கும் இல்லாதவர்களுக்கும் உணவளித்து வந்தனர். ஒரு சமயம் புலிப்பால் தேடி வந்த ஐயப்பன் களைப்புடன் வந்து உணவு கேட்டதாகவும், அப்போது வீட்டில் இருந்த கம்புதானியத்தை கூழாகச் செய்து உணவளித்ததாலேயே அவர்களின் குடும்பம் கம்பங்குடி என்று அழைக்கப்பட்டதாகவும் ஒரு கதை கூறப்படுகிறது. கோவிலில் நடைமுறைக்கு வந்தது எப்படி தெரியுமா? இந்த பாடல் கோவிலில் வழக்கத்திற்கு வருவதற்கு முன் சபரிமலையில் சில காலம் மேல்சாந்திகள் புல்லாங்குழல் வாசித்து நடை சார்த்தும் வழக்கம் இருந்தது. பதினொன்பது நூற்று ஐம்பதுகளில் சபரிமலை கோயில் தீ விபத்துக்கு உள்ளாகி பின்னர் பத்தொன்பது நூற்று ஐம்பத்தி ஒன்று ஆம் ஆண்டில் புனரமைக்கப்பட்டது. அப்போது கோவிலின் மேல்சாந்தியாக இருந்த ஈஸ்வரன் நம்பூதிரி அத்தாழ பூஜைக்கு பிறகு ஐயப்ப சுவாமி முன் நின்று இந்த பாடலை ஸ்லோகம் போல் சொல்வதை வழக்கமாக கொண்டார். இந்த பாடல் ஐயப்ப சுவாமியை உறங்க வைக்கும் தாலாட்டு பாடல் போல் இருப்பதாக கருதி அத்தாழ பூஜை முடிந்த பிறகு நடை சாத்தும் பாடலாக இதை ஒலிக்கச் செய்யும் நடைமுறையை அவர் கொண்டு வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஐந்து ஆம் ஆண்டு வெளிவந்த சுவாமி ஐயப்பன் திரைப்படத்தில் பின்னணி பாடகர் கே ஜே யேசுதாஸ் இந்த பாடலை இனிமையான குரலில் பாடினார். தேவராஜன் என்பவர் இந்த பாடலுக்கு இசையமைத்தார். இன்று சபரிமலையில் நடை சாத்தப்படும் போது யேசுதாஸ் பாடிய அந்த மெட்டில்தான் ஹரிவராசனம் ஒளிப்பதிவு செய்யப்பட்டு ஒலிக்க விடப்படுகிறது. இந்த ஹரிவராசனம் பாடல் ஐயப்பனை உறங்க வைப்பதற்காக பாடப்படும் ஒரு பக்தி பாடலாக இன்றும் தினமும் சபரிமலையில் ஒலிக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாமியே சரணம் ஐயப்பா என கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.